உங்களில் ஒருவனான இந்த முத்துவேல் கருணாநிதி stalin முதலமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்டேன்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
அன்று முதல் இந்தியாவே பாராட்டுகிற நல்லாட்சியை நடத்தி வருகிறேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நம்மோட திராவிட மாடல் ஆட்சியில மூன்று ஆண்டுகளா மக்களாகிய உங்களுக்கு செஞ்ச சாதனைகளோட பட்டியலை சொல்லவா?
பாடு, பாடி தொலையும்.
சொன்னா இன்னைக்கு ஒரு நாள் போதாது.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க,
ஊழலுக்கு விதை போட்டு அதை பாதுகாப்பா சயின்டிபிக்கா திருடுற ஒரு டெக்னாலஜி வந்து யார்கிட்ட இருக்குன்னா திமுக தான்.
அடுத்து விடியல் பயணம் திட்டம் பத்தி பேசுறாங்க.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
அடுத்த வீடியோவில
முட்டை பாதி வதற்கு பாதி வேகமா இருக்கு, பாதி வதற்கு பிள்ளைகள் ஃபுல்லா புழுவா கிடக்கு சோறு ஃபுல்லா
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது. இன்னொரு கல்லூரி படிக்கிற தம்பி பேசுறாரு.
நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி காவா சீரமைச்சதுனால வெள்ள தண்ணி எல்லாமே டைரக்டா சீக்கு போயிருச்சு. அப்புறம் நீங்க பின்னாடி பாக்குற காரு கூட மூழ்கி இருக்கிறது வெள்ள தண்ணியால இல்லைங்க. எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் மோட்டரை போட்டுட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாரு, அந்த தண்ணி ஓவர்ஃபிளோ ஆகி தான் மூழ்கி இருக்கு.
இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி stalin.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இது என்ன தமிழ்நாடு அவ்வளோ நீங்க தமிழ்நாடு அவ்வளோ நீங்க இதா நினைக்காதீங்க.
இல்ல, நீங்க அனுப்புங்களேன்.
ஒரு நம்ம வந்து உண்மையாவே ஒரு ஒரு கட்டுப்பாடோட தான் இருக்கோம்.
நான் சொல்றேன், ஓப்பனா நீங்க தானே பதறீங்களே, ஆளுநர்லாம் இப்ப பிரச்சனை பண்றாரு, பிரச்சனை பண்ணா நீங்க அழுகுறீங்களே.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகுற நீ.
தமிழிசை சவுந்தரராஜன் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு ஆளுநர்?
தெலுங்கானா அண்ட் பாண்டிச்சேரி.
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
பாண்டிச்சேரியில தான் இருக்காங்க.
ஏன் தெலுங்கானால இல்ல?
சிஎம்க்கு அவங்களுக்கும் நல்ல ரேப்போ இல்ல.
அங்க சிஎம்க்கு முதுகெலும்பு இருக்கு.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
நம்ம மாநிலத்தை விட்டு கொடுக்காதீங்க.
அப்புறம் ஏன் புலம்புறீங்க?
நம்ம மாநிலத்தை விட்டு கொடுக்காதீங்க.
நான் மாநிலத்தெல்லாம் விட்டு கொடுக்கல, நான் சீஃப் மினிஸ்டர் விட்டு கொடுத்தா ஆகணும்.
நம்ம சீஃப் மினிஸ்டர் விட்டு கொடுக்காதீங்க.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல,
தெலுங்கானா சிஎம்க்கு இருக்கக்கூடிய தைரியம் முதல்வர் stalin அவர்களுக்கு இல்லையாங்கிற ஒரு யதார்த்தமான கேள்வி தான் நீங்க முன்வைக்கிறேன்.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
தமிழிசை சவுந்தரராஜனுக்கு என்ன பண்ணாங்க? தெலுங்கானால இருக்கக்கூடிய எந்த அதிகாரியும் அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடாது. நீ ரிப்போர்ட் பண்ணு, உன்னை நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஆளுநர் வருக்கு பந்தோபஸ்து கொடு, உன்னை நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஆளுநர்கிட்ட போய் எதையாவது பேசு, உன்னை நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஆளுநர் வரும்போது செல்யூட் அடி, உன்னை நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
பண்ணாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் என்னாச்சு?
அவங்க அந்த ஸ்டேட்டுக்கே போறதில்ல பெரும் அதிகமாக போறது.
இப்ப என்ன என்ன தெலுங்கானா என்ன கலைஞ்சிருச்சா? ஆட்சி கலைஞ்சிருச்சா? இருக்காங்களா இல்லையா? தமிழிசை அவர்கள் வேற வழி இல்லாம வந்துட்டாங்க.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
ஆப்ஷனே இல்லை, அங்கே நடமாட முடியாது. ஊர்ல போனால் பாதுகாப்புக்கு இல்லை. மக்கள்ல வந்து நீங்க எதுக்கு நீங்க என்ன பேசுறீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக எப்படி நீங்க பேசலாம்? மக்கள் கேட்கறாங்க, எதுக்குடா வம்பு, அங்க இருந்தோம்னா நமக்கு உயிருக்கே ஆபத்துறான்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து இங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
கண் இமைக்கும் நேரத்தில் கம்பி நீட்டி விட்டா.
ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் எப்படி செயல்படுறாரு? நீங்க தானே புலம்புறீங்க, புலம்பாதீங்க. அப்ப
அழக்கூடாது, நீ ஏன் அழுற? நீ தாதாடா, டான், கேங் லீடர்.
நீ நீட்டுக்கு உங்ககிட்ட உரிமை இல்லை, நீட்டை அபாலிஷ் பண்ற உரிமை உங்ககிட்ட கிடையாது.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்
நீ போய் வேலைய பாரு போ.
அதுக்கு நீங்க ப்ராமிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க அபாலிஷ் பண்ணி காட்டுறோம், அபாலிஷ் பண்ணி. உங்களால அபாலிஷ் பண்ண முடியாது, அதுக்கான உரிமை உங்ககிட்ட கிடையாதுன்னு யார் சொல்றா? உச்சநீதிமன்றம் உங்ககிட்ட சொல்லிருச்சு.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
ஆனா நீங்க நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள்ல ஃபீஸ் வாங்கலாமா வாங்கக்கூடாதாங்கிற உரிமை முழு முழு முழுதாக தமிழக அரசிடம் இருக்கு. தமிழ்நாட்டு மாணவர்கள் சேர்ந்தா நாங்க ஃபீஸ் கட்டுறோம், நீ கட்டி படி, ஃபீஸ் முப்பது லட்ச ரூபா.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு,
நல்லா தானே இருக்கு.
அவன் என்ன பண்ணுவான்? நீட் வச்சுக்கிட்டு இருப்பானா? எப்பா வேணாம்ப்பா, உன் ஜோலியே வேணாம்ப்பா. உச்சநீதிமன்றத்துக்கு கேஸ் போகும். அவங்க கே எப்படி வந்து ஃபீஸ் வைக்கலாம், எப்படி ஃபீஸ் வைக்கலாம்? எல்லாருக்கும் தான் வச்சிருக்கோம். எங்க மாணவர்களுக்கும் ஃபீஸ் தான், அந்த ஃபீஸை நாங்கள் கட்டுறோம், அவ்வளோதான். உங்க மாணவருக்கு நீங்க ஃபீஸை கட்டுங்க. பீகார் மாண மாணவருக்கு பீகார் பீகார் மாநிலத்தில ஃபீஸ் கட்டுங்க. குஜராத் மாணவர்களுக்கு குஜராத் மாநில ஃபீஸை கட்டுங்க. தமிழக மாணவருக்கு தமிழ்நாடு ஃபீஸை கட்டுது.
எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
தெலுங்கானா செய்யற அது கண்ணுக்கு தெரியலையா? முட்டையை காமிச்சிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்க ஏன் தெரியுமா முட்டையை காட்டு காட்டுறீங்க? தமிழர்களை கூ முட்டையா நினைச்சிட்டு முட்டையை காட்டுறீங்க.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி
தமிழனை கூமுட்டைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க முட்டையை காட்டிட்டு இருக்கீங்க.
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
தெரியாது, ஆப்ஷன் இல்லையா? இதுக்கு மேல நான் என்ன என்ன சொல்லணும்?
இல்லைங்க, நம்ம ஒரு நம்ம ஒரு கான்ஸ்டிடியூஷனை ஃபாலோ பண்றோம், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறோம்.
எப்படி இந்த இதை செய்ய முடியாதா? இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தானேங்க.
சரி,
அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான். அவருக்கு முதுகெலும்பு இருக்கு, அந்த தைரியம் இருக்கணும்.
நக்கல்யா அவனுக்கு.
ஊழல்வாதிகளுக்கு அது இருக்காது. ஏன்னா இங்க நிமிர்ந்து நின்னா ரைடு வருது.
தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவ வேலு வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமைச்சர் ஏவ வேலுவுக்கு சொந்தமான இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு வரும் வருமான வரித்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை, திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் அமைச்சர் ஏவ வேலுவின் வீடு, அலுவலகம் உள்ளிட்டவற்றில் சோதனை தொடர்கிறது.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
நான் தான் திரும்ப திரும்ப தமிழக மக்கள்கிட்ட சொல்றது, ஊழல்வாதிகள், அவர் தமிழராக இருக்கட்டும், தெலுங்கரா இருக்கட்டும், கன்னடரா இருக்கட்டும், மலையாளியா இருக்கட்டும், நீங்க ஊழல்வாதியை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா இந்த நிலைமைக்கு வந்தா நிற்பீங்க.
stalin க்கு ஓட்டு போடுறதே இல்லை. இது எங்களுடைய கோரிக்கை. வெற்றி உணர்ந்து நாங்க பேச
ஊழல்வாதியா இல்லாம இவங்க இருந்திருந்தாங்கன்னு வைங்க, இவங்கனால இவங்க இப்படிதான் செயல்பட்டு இருப்பாங்களா? இப்படிதான் உட்காந்து முட்டையை காட்டுறது, இதை காட்டுறது, செங்கலை காட்டுறது, இப்படி பண்ணிட்டு இருப்பாங்களா? சரியான சட்டங்களை போட்டிருப்பாங்க.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
நீட்டுக்கெல்லாம் நீங்க வந்து அழுதுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. காலேஜ் நிர்வாகம் முழுக்க முழுக்க தமிழக அரசு கையில இருக்கு. ஃபீஸ் போட்டு விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, வரவே மாட்டான் அவன். நம்ம மாணவர்களை விட்டு ஃபில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். யாரும் வரலைங்க, நாற்பது லட்ச ரூபா ஃபீஸு, எவன் வருவான்?
ம்.
அவன் வரலைங்க, நாங்கள் மாணவர்களுக்கு நாங்கள் ஃபில் பண்றோம்னு சொல்லி ஃபில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அவன் அபாலிஷ் பண்ணுவான் நீட் வேண்டாங்க அப்படின்னு. ஏன்னா அவனால் படிக்க முடியாது. மெடிக்கல் காலேஜஸ் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில், அவனால் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் அபாலிஷ் பண்ணு அபாலிஷ் பண்ணு அங்கே போராட ஆரம்பிப்பான்.
ம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஒரு நல்ல ஒரு முதல்வர் இருந்தாருன்னா இதை தான் செஞ்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு இவங்க ஊழல் வழக்குல மாட்டிக்கிட்டு என்ன பண்றது? ஒரு அமைச்சர் போய் உட்காந்துட்டு இருக்காருங்க ஊழல் வழக்குல, இன்னும் அமைச்சரா இருக்காருங்க அவரு.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இது இந்த அவலங்கள் உலகத்துல ஏதாவது நடக்குமா? பதவியை பறிக்க வேண்டாம். ப பறிக்காம அவர் அப்படியே, அவர் ரொம்ப நல்லவரா? அவர் ஊழல்வாதி இல்லையா? சரி, அவர் ஊழல்வாதி இல்லைன்னா நீங்களாம் பொய்யர்களா? அதிமுக அவர் இருந்த வரைக்கும் நீங்க அவர் ஊழல்வாதின்னு சொல்லி எத்தனை மேடைகளை பேசியிருக்கீங்க?
அது வேற வாயி, இது நார வாயி.
திமுக வந்தோடனே அவர் ஊழல்வாதி இல்லையா? கஷ்டப்பட்டு கல் உடைச்சு தான் சம்பாரிச்சாரா? அவருக்கு கிடைச்ச சம்பளத்தை வச்சு, அரசு கொடுத்த சம்பளத்தை வச்சு தான் அவர் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாரா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஏன் தமிழர்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு கொடுக்காம வட இந்தியர்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க?
தமிழர்கள் வந்தா வேலை கொடுக்க போறாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ஆ.
தமிழர்கள் வேலை வாய்ப்பு கேட்டு போராடிக்கிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் எல்லா இடத்துலையும் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு.
இல்லைங்க, ஒ- ஒரு விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு இன்னைக்கு வடமாநில தொழிலாளர்கள் வந்துட்டாங்க.
இன்னைக்கு இல்லைங்க, நான் நானே நான் ஒன்னே சிம்பிளா இருங்க, அது அப்படிலாம் கிடையாது.
பயிர் நட அப்படி ஆயிருச்சுங்க. நம்ம வ- ஆள் இல்லை.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இங்கே பயிர் நடுற தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கு வேறு அல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை அரசு உருவாக்கி வச்சிருக்கு. நூறு நாள் வேலை திட்டம்னு. நீ அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்து, அதுக்கப்புறம் இந்த வட இந்தியா உள்ள வரான்னு பார்ப்போம்.
உலகத்திலே கஷ்டமான வேலை எது தெரியுமா? உலகத்தில் ஒரே ஒரு வேலை தான் கஷ்டமான வேலை, அதான் நூறு நாள் குட்டை வேலை. அந்த வேலைக்கு போகிற ஆளுகளை பார்த்துருக்கீங்களா? அடுத்த அமாவாசையில் போக போகிறது, அடுத்த பௌர்ணமியில் போக போகிறதுக்கு அப்புறம் அவங்க அட்டையை போட்டு கொடுத்து.
நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லி இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஊர்களில். இது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும், எல்லா விவசாயிகளும் புலம்பியாச்சு.
வேலையே செய்யாமல் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊதியம் வழங்குவதாக சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது.
நூறு நாள் வேலை திட்டத்தால் விவசாய பணிக்கு ஆட்கள் கிடைக்காத விரக்தியில் விவசாயி ஒருவர் வயலில் களையெடுக்க ஆட்சியர் அலுவலக ஊழியர்களை அனுப்பி வைக்குமாறு தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். தற்பொழுது நூறு நாள் திட்டப்பணிகள் நடைபெறுவதால் மூன்று ஏக்கர் பருத்தி சாகுபடியில் களை எடுக்க ஆட்கள் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உபரி ஊழியர்கள் இருந்தால் அவர்களை களை எடுக்க அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அவர்களுக்கு கூலி, பஞ்சப்படி, பயணப்படி, மதிய உணவு என அனைத்தையும் கொடுக்க தயாராக உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். இப்படிக்கு ஏன் விவசாயியாக பிறந்தோம் என்று வெந்து நொந்து போயிருக்கும் பாவப்பட்ட விவசாயி என்று மகேஸ்வரன் கையெழுத்திட்டுள்ளார்.
இந்த பெரியாரிஸ்ட் மட்டும் ஒரு நாலு பேர் தூக்கிட்டு வருவானுங்க. வந்துட்டு வந்து அவங்க மட்டும் அந்த எவ்வளவு வேலை செய்யறாங்க தெரியுமா, எவ்வளவு இந்த வேலை செய்யறாங்க தெரியுமா?
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
எல்லா கிராமங்கள்லயும் பெண் வேலையாட்கள் ஆண் வேலையாட்கள்னு சொல்லி நூறு நாள் வேலை திட்டத்துல பலரும் போய் உக்காந்துருக்கிறாங்க. பெரிய அளவு வேலை செய்யறது இல்ல, குளம் வெட்டுறது இல்ல, இது பண்றது இல்ல, அதெல்லாம் சும்மா தான் இருக்கு.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். புரட்டு தலமா தூங்க கூடாதாக்கல்லா.
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன்.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். உலகையே கட்டி காக்கும் திருமால் கூட எதற்காக பாம்பு படுக்கை வைத்திருக்கின்றார்? இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவாராம்.
நிறுத்தடா, கடமையை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே. போடா போடா.
வணக்கம் அரசே. மன்னா, என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ரொப்படியா? வாரும் அமைச்சரே வாரும். உறக்கம் பகலிலே உறக்கமா உனக்கு? கைப்புள்ள இன்னும் ஏண்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.